வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நிறையா புதிய சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க. ஸோ அவர்களுக்காக வந்து இந்த பதிவு. கத்திரி பத்து இன்ச்சு, பதினோரு இன்ச்சு, பன்னிரெண்டு இன்ச்சு கத்திரி வந்து மிக குறைந்த விலையில் வந்து நல்ல கத்திரியாக நம்ம அனுப்பிட்டுருக்குறோம். ஸோ அதுபோக நம்ம டெய்லரிங் டூல்ஸு, ப்ளவுஸ் கட்டிங்க்கானது, பேண்ட் கட்டிங்க்கானது, ஷர்ட் கட்டிங்க்கானது ஆல்ரெடி அது எல்லாமே அந்த ஸ்கேல்லாம் எப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நியூ அப்டேட்டாக பண்ண ஒரு ஸ்கேல் இது இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறோம். பெண்களுடைக்காக பிரத்யேகமாக பண்ணது. ஸோ இது வந்து பேண்ட்டு, பேண்ட்டுக்காக இப்போ ரெடி பண்ணது. ஸோ இந்த ஸ்கேல்ஸ் இது மாதிரி டூல் வேணுங்கிறவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அது போக வந்து தொடர்ச்சியாக நம்முடைய ஆன்லைன் வகுப்புகள் வந்து டூ மந்த் ப்ளவுஸ் கோர்ஸ் வந்து இரண்டு மாத பயிற்சி வகுப்பு ஏழாவது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. ஸோ எட்டாவது பேட்சுக்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. ஸோ அதற்கு முன்பாக ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்பு ஸோ தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அந்த இலவச ஒரு நாள் பயிற்சி வகுப்புக்கு வந்து முன்பதிவு செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணுங்கள். அந்த ஒரு நாள் வகுப்பில் கலந்து கொண்டு பார்த்துட்டு இந்த கிளாஸ் எப்படி நடக்குங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் வந்து எட்டாவது இரண்டு மாத வகுப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரி பார்ப்போம். கத்திரி வந்து பத்து இன்ச்சு கத்திரி. இது இந்த கத்திரி வந்து நல்லா ஃபினிஷிங்காகவும் இருக்கும், ஒர்க் பண்ணுறதுக்கும் அருமையாக இருக்கும். மிஷினில் நம்ம ஒர்க் பண்ணும்போது லேடிஸுகள் வந்து கட்டிங்க்கும் பயன்படுத்தலாம். பட் மிஷினில் ஸ்டிச் பண்ணுற டெய்லர்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். கத்திரி ஃபினிஷிங்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பத்து இன்ச்சு. இது வந்து பதினோரு இன்ச்சு. பெண்களுக்கு வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு வந்து சுடிதார் ஆகட்டும், ப்ளவுஸ் ஆகட்டும் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பட் சைனா கத்திரி தான், ஆனால் நல்லா ஃபினிஷிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். வேலை செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். குவாலிட்டியும் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. மிக குறைந்த விலையில் தான் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது பதினோரு இன்ச்சு. ஜென்ட்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து பன்னிரெண்டு இன்ச்சு. பன்னிரெண்டு இன்ச்சு தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம். இது பன்னிரெண்டு இன்ச்சு கத்திரி நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். ஆக்சுவலாக நிறையா அனுப்பியிருக்கோம். ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். வேலை செய்கிறதுக்கும் பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே கட்டிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது பன்னிரெண்டு இன்ச்சு. இந்த கத்திரி தேவைப்படுபவர்கள் எல்லாமே வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுருவோம்.
இப்போ ஸ்கேல்ஸு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இது வந்து பெண்களுக்கானது, பெண்கள் உடை, அதாவது ப்ளவுஸு, சுடிதார் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு, ஆம்கோல், கை எல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக பயன்படும். நிறையா இந்த ஸ்கேல்கள் வந்து கிட்டத்தட்ட நிறைய அனுப்பியிருக்கோம். இது மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் வந்து சேரும் வரை அந்த ஃபினிஷிங்காக இருக்கணுங்கிறதுக்காக வந்து மேலே அந்த கம்பெனியிலேருந்து இந்த சீட்டில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இந்த ஸ்டிக்கரை வந்து நீங்கள் இப்படி ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிக்கரை உரிச்சிக்கலாம். ஸ்டிக்கர் ஃபுல்லாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே அது மாதிரி ஸ்டிக்கர் இருக்கும். இந்த ஸ்டிக்கரை வந்து அப்படி ரிமூவ் பண்ணிட்டோம்னா எல்லாத்தையுமே இப்படி கம்ப்ளீட்டாக உரிச்சிக்கலாம். ஸ்டிக்கர் எல்லாமே இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்கேல் இந்த மாதிரி கிளாஸ் டைப்பில் இருக்கும். ஃபோர் எம்எம் நல்லா கனமாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஸ்கேலுமே இருக்கும். இது வந்து சுடிதார் மற்றும் ப்ளவுஸுக்கானது. ஸோ இது வந்து பேண்ட்டு வந்து பேக்கினுடைய பேக் டூமு ஃப்ரண்டினுடைய ஃபோர்க்குக்கானது. இது மென்ஸு ஷர்ட்டுக்கு வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் பாடி வெட்டக்கூடியது. ஆல்ரெடி இது எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இது வந்து கையினுடைய ஆம்கோல்குரியது, ஜென்ஸுக்கானது, கை ஆம்கோல்குரியது. இந்த ஸ்கேல்ஸ் எல்லாமே தேவைப்படுபவர்களை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ புதுசாக போட்டிருக்கோம். லேடிஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும்.
அடுத்து இந்த ஸ்கேல் வந்து இப்போ புதுசாக போட்டதுனால அடுத்து இது சாம்பிள் வந்திருக்கு. ரெடி ஆன உடனே இதுவுமே அப்டேட் பண்ணிடுவோம். இதுவுமே இப்போ நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணலாம். ஸோ இது வந்து ஜென்ஸு பேண்ட்டுக்கு ஒன்றா நிறையா போட்டிருந்தோம். ஸோ இப்போ இது அப்டேட்டாக வந்து எல் ஸ்கேல் இதுலேயே இருக்கும். நம்ம இந்த ஒரு ஸ்கேல் வச்சே பேண்ட்டை எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். ஸோ எல் ஸ்கேல் வந்து இதில் இருக்கும். இந்த கார்னர் நைன்ட்டி டிகிரி கார்னர் இருக்கும். ஸோ இதே வச்சு பேண்ட்டுக்கான பெண்டு ரெண்டு சைடுமே வந்து நெடுங்கால் சைடு உள்கால் சைடு பண்ணக்கூடிய எல்லாமே வந்து இந்த ஒரு ஸ்கேல்லே வந்துடும். இதெல்லாமே இப்போது இந்த ரெண்டு ஸ்கேலுமே நியூ அப்டேட்டு. இந்த ஸ்கேல் தேவைப்படுபவர்கள், இந்த கத்திரி தேவைப்படுபவர்கள் இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.